ஹாய் ஆல், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தோசை மாவு மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். தேவையான அளவு தோசை மாவு எடுத்துக்கலாம். தோசை மாவை பொறுத்து நம்ம 3லேருந்து 4 முட்டை சேர்த்திக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கேரட்டையும் துருவி சேர்த்திக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலையும் சின்ன சின்ன கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து அதையும் இது கூட சேர்த்திட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மாவில். இப்போது ஒரு பணியாரக்கல் எடுத்துக்கலாங்க. பணியாரக்கல் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைனா ஃபுல்லாக நீங்கள் நெய்யில் சுடுறதா இருந்தாலும் ஓகே. பணியாரக்கல் குழியில் முக்கால் பங்கு இருக்கிற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா பொங்கி வருது, நானும் தெரியாமல் ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து முக்கால் பங்கு ஊற்றிக்கோங்க. நல்லா ஃப்ளஃபியாக நல்லா பொங்கி வருங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். ஃபயரை ஃபாஸ்ட்டில் வைக்க வேண்டாம். இப்படி ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா திருப்பி விட்டுட்டு பக்கமும் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துட போகிறோங்க. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இதை அப்படியே கூட சாப்பிடலாங்க. வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. வேணும்னா தேங்காய் சட்னி இல்லை சாஸ் வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.